காவேரி. நன்றி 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 நன்றி. காவிரி இப்போ திருச்சி முக்கொம்பு கல்லணை அந்த வழியாக அப்படியே சீர்காழி பக்கத்தில் போய் பூம்புகாரில் கலக்குது. காவிரி இப்போ மூணாவது இடமா தான் போகுதான்.
ஓ.
விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணி சொல்கிறாங்க. மூணாவது முறையாக போகிற இடம் தான் இந்த இடம். அப்போ அதுக்கு முன்னால் ரெண்டு இடம் எங்கே தெரியுமா? பாண்டிச்சேரிக்கும் கூவத்தூருக்கும் இடையில போய் கடலில் கலந்துருக்கு. அதுக்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னை அடையாறு பக்கத்தில் போய் கடலில் கலந்துருக்கு. மூணாவது முறையாக தான் திருச்சி இந்த வழியாக போய்கிட்டு இருக்கு இப்போ காவிரி. அந்த காலத்தில் காவிரி பெருக்கெடுத்து தன் எப்போதுமே நதிகள் எல்லாம் அது வழியை தானே தேடிக்கும்.
ம்.
அப்படி பெருக்கெடுத்து ஓடிய நதி அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நடந்தாய் வாழி காவிரின்னு பாடுற அளவுக்கு நடக்காமல் கிடந்திருப்பாவுல. அப்புறம் பார்த்தா கொஞ்சம் சொட்டு சொட்டாவது விட்டாங்க, அதுவும் விடாமல் இப்போ கன்னடக்காரன் அடைச்சி வச்சுக்கிறேன். இப்போ தண்ணி திறந்து விட்டாங்கன்னா அங்கே பெருகிருச்சு, அதனால வச்சு வைக்க முடியல, திறந்து விட்டுட்டாங்க.
அங்கே போய்
சரி வந்துச்சே தண்ணி, அதை பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது திட்டம் இருக்கான்னா அதுவும் வழி இல்லை.
இல்லை.
கமலஹாசன் ஒரு வார்த்தை சொன்னார் லேசா.
ஆ.